ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஆவணி தேய்பிறை பிரதோஷம் புதன்கிழமையில் வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் விரதம் இருந்து சிவ சிந்தனையில் இருந்து மனதார சிவமந்திரம் சொல்லி வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட கஷ்டமும் நம்மளை நெருங்காது. பிரதோஷ காலம் தேவர்கள் சிவபெருமானை வழிபட்டு வரம் பெற்ற காலம். இந்த நேரத்தில் நாமும் சிவ வழிபாடு செய்தோம் அப்படின்னா சிவபெருமானின் அருள் மட்டும் இல்லைங்க, தேவர்கள் உள்ளிட்ட தெய்வங்களின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். பிரதோஷ வழிபாடுங்கிறது பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக செய்வது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்வது அளவில்லாத பலனை நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் தவறாமல் சிவ வழிபாடு செய்கிறவங்க அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான புதன் கிழமையில இந்த பிரதோஷம் வருகிறது. பொன் பொருள் சேர்க்க செல்வ செழிப்பிற்கான ஒரு நாள். திதிகளில் திரையோதசி திதி, நாட்களில் பிரதோஷம், இப்படி சிவ வழிபாட்டிற்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள். இந்த நாளில் தவற விடாதீங்க. இந்த அற்புதமான நாளில் பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே குளிச்சுட்டு விரதத்தை துவங்கணும். விரதம் இல்லாமல் இருப்பவங்களும் சிவநாமங்களை சொல்லி சிவ சிந்தனையில் இருக்கலாம். வீட்டில் சிவலிங்கமோ இல்லை சிவபெருமானின் படம் இருந்தாலோ அதை சுத்தம் செய்து வெள்ளை நிற பூக்கள் வில்வம் சாத்தி வழிபடலாம். ஒரு தட்டில் பச்சை அரிசி பரப்பி அதற்கு மேலே அகல்ல நெய் தீபம் ஏற்றி நம்முடைய கோரிக்கைகளை எம்பெருமான்கிட்ட சொல்லி வழிபட்டோம்னா அது அப்படியே நடக்கும். இந்த பச்சரிசி விளக்கை வீட்டிலேயோ இல்லை கோவில்லையோ ஏற்றலாம். காலை மாலை எப்போ வேணாலும் ஏற்றலாம். ஆனால் இதுக்கு ஸ்பெஷலான ஒரு நேரம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த தீபம் ஏற்றுவது இன்னும் கூடுதலான பலனை கொடுக்கும். மாலையில் பிரதோஷ நேரத்தின் போது இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவது ரொம்ப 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 சிறப்பு. அதோட பிரதோஷ பூஜைக்கு தேவையான பொருட்களை கோவிலுக்கு தானமாக கொடுத்தாலும் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். சிவபெருமான் அபிஷேக பிரியருங்கிறதுனால பிரதோஷ அபிஷேகத்திற்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி தரும் பொழுது அவரது மனம் குளிர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பாங்க. தாங்க முடியாத கடன் சுமையால் கஷ்டப்படுறவங்க பிரதோஷ அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கி தானம் கொடுக்கலாம். எந்த காரியத்தை செய்தாலும் சரி, முன்னேற்றத்திற்கான முயற்சிகள்லையும் சரி, செல்வத்தை சேர்ப்பதிலையும் சரி, ஏதாவது ஒரு வகையில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க sivan கோவிலை சுத்தம் செய்வதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. வீட்டில் குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ ஓயாமல் ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது, யாருக்காவது நீண்ட நாளாக நோய் குணமாகாம இருக்கோ அவங்க பிரதோஷத்தை அன்னைக்கு கோவிலுக்கு விபூதி வாங்கி தானமாக கொடுக்கலாம்.
திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. பதினாறு வகையான செல்வங்களில் ஒன்று மழலை செல்வம். இந்த பதினாறு வகையான செல்வங்களையும் தரக்கூடியவர் சிவபெருமான். பிரதோஷத்தன்று கோவிலை சுத்தம் செய்வது, பிரதோஷ பூஜைக்கு தேவையான உதவிகளை செய்வது, இது போன்ற உதவிகளை நம்ம செய்யலாம். திருப்பணி செய்யும் வாய்ப்பு அனைவருக்கும் கிடைத்திடாது. இப்படி கிடைக்கும் வாய்ப்பினை பெரும் பாக்கியமாக நினைத்து செய்தால் பிரதோஷ காலத்துல சிவனின் தாண்டவத்தை காண sivan கோயில்களில் கூடும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசிகளும் கிடைத்து எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் போக்கும். பிரதோஷத்தன்று விரதம் இருந்து மாலையில் நடக்கும் சிவபூஜையில் கலந்துகிட்டு அபிஷேக ஆராதனைகளை கண்குளிர பார்த்து இல்லாதவர்களுக்கு நம்மால் முடிந்த ஏதாவது ஒன்றை தானமாக கொடுத்து விரதத்தை முடிக்கலாம். பிரதோஷ வேளையிலே பச்சரிசி, வாழைப்பழம், வெல்லம் இதை வந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது அளவில்லா புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். நம்முடைய வழிபாட்டு முறையில் பொதுவாகவே மந்திரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருது. ஒரு வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு அதற்கான பலன் உடனே கிடைக்கும். இந்த மந்திரத்தை நாளைய தினம், அதாவது பிரதோஷ நாட்களில் முழுவதுமாக உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் prathosam அப்படின்னாலே அதற்குரிய காலம் பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரைக்கும். இந்த நேரத்தில் நம்ம சொல்லும் பொழுது இதற்கான பலன்கிறது அதிகமாக கிடைக்கும். அதே போல் இந்த நேரத்தில் sivan கோவில் போய் சிவ தரிசனம் செய்வது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். எங்களால் வந்து கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே சொல்லலாம், தவறில்லை. அதே போல் இந்த மந்திரத்தை சொல்வதற்கு எந்த தீட்டும் இல்லை. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க, தீட்டு நேரமாக இருக்குது, அதாவது மாத விளக்காயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க சிவபெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம், தவறே கிடையாது. கோவிலுக்கு போக முடியாமல் வீட்டில் இருந்து வழிபட போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபம் கிழக்கு நோக்கி எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வடக்கு நோக்கி உட்கார்ந்து நீங்கள் சொல்லலாம். மாத விளக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க தீபம் ஏற்றாமல் நீங்கள் நார்மலாகவே நீங்கள் சொல்லலாம். ஓம் சிவ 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 சிவாய நமக. ஓம் சிவ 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 சிவாய நமக. ஓம் சிவ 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 சிவாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் நமச்சிவாய என்று நாம் ஒரு முறை சொன்னாலே போதும், ஒரு கோடி நன்மைகளை வாரி கொடுப்பாங்க. அப்படியான சிவபெருமான நாளைய தினத்துல இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லும் பொழுது நம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றத்தை பற்றி சொல்லி தெரியல, நீங்க வந்து பார்த்து நீங்க அனுபவபூர்வமா நீங்க உணர்வீங்க. நம்முடைய பாவங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கடன், துரோகம், கர்மா, இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க இருந்தாலும் சரிங்க, நாளைய தினத்துல சிவபெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்கள் துன்பங்கள் உடனடியாக தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அற்புதங்கள் நிறையவே நடக்கும். நம்பிக்கையோட நீங்கள் செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயமாக நாளைய தினம் மறக்காம எம்பெருமானின் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க அந்த பிரதோஷ வேளையில் வீட்டிலேயே மனதார வணங்குங்க. இப்போ சொன்ன இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, மனதார நீங்கள் இருந்த இடத்துலிருந்து நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் வழி நீங்கள் எம்பெருமானை நினச்சி பாருங்கள். அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓம் சிவ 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 சிவாய நமக. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். கர்மவினை கடன் கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து செல்வம் பெருகும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் இன்னைக்கு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு அல்லது நூறு பைத்தம்பருப்பு உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த பைத்தம்பருப்பு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு போதும். அதை வந்து நீங்கள் ஊற வைங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு பண்ணுங்க. மறுநாள் காலையில் நாளை தினம் எழுந்துச்சி குளிச்சுட்டு நீங்கள் சிவபெருமானை நினைத்து நீங்கள் வணங்கிட்டு அந்த ஊறின பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதோட கொஞ்சம் வெல்லம் கலந்து அங்கே வர அங்கே உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய மாட்டுக்கோ இல்லை பக்கத்தில் கோசாலை இருந்தாலோ அங்கே போயிட்டு அந்த மாடுக்கு நீங்கள் பசு மாடோ காளை மாடோ எதுக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பாசி பருப்பையும் வெல்லத்தையும் கலந்து அந்த மாட்டிற்கு கொடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு இந்த மாதிரி ஊற வைத்து புதன்கிழமை காலையில் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் கடனாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தீர்க்க முடியாத கடனில் சிக்கி இருந்தாலும் அதுலேருந்து படிப்படியாக நீங்கள் வெளிவருவதை நீங்கள் உணர்வீங்க. அதி அற்புதம் வாய்ந்த தாந்திரிக பரிகாரம். இதை ரெகுலராக நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையில் ஊற வைத்து புதன்கிழமை வார வாரம் இதை வந்து செய்துக்கிட்டு வரும்பொழுது நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். உங்கள் கடின உழைப்போட இது போன்ற தாந்திரிக வழிபாடுகளை செய்யும் பொழுது அதி அற்புதம் வாய்ந்த நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.